என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் பிறந்த நாளையொட்டி தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் மாநகர மாவட்டம் இளைஞர் அணி சார்பில் கும்பகோணம் புறநகர் பேருந்து நிலையம் முன்பு மாநகர செயலாளர் கலையரசன் தலைமையில் கேக் வெட்டி பயணிகளுக்கும் பொதுமக்களுக்கும் இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. இதில் மண்டல துணை செயலாளர் முருகதாஸ், மாவட்ட துணை செயலாளர் செல்வராஜ், ஒன்றிய துணை செயலாளர் மாரிமுத்து மற்றும் கஸ்பர் அபிவளவன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக மாநில இளைஞரணி செயலாளர் குடந்தை தமிழினி கலந்து கொண்டு கேக் வெட்டி பயணிகளுக்கும் பொதுமக்களுக்கும் வழங்கி சிறப்புரையாற்றினார்.
வரலாற்று நாயகர் எழுச்சி தமிழர் அவர்களுடைய அறுபத்தி இரண்டாவது பிறந்த நாளை தஞ்சை வடக்கு மாவட்டம் கும்பகோணம் மாநகரத்தின் சார்பிலே நாங்கள் இங்கு வெகு சிறப்பாக கேக் வெட்டி பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி கொண்டாடி இருக்கிறோம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் பிறந்த நாளையொட்டி தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டையில் தலைமை தபால் நிலையம் அருகில் பட்டுக்கோட்டை தொகுதி செயலாளர் சக்கரவர்த்தி தலைமையிலும் பட்டுக்கோட்டை ஒன்றிய கிழக்கு செயலாளர் நாகேந்திரன், மேற்கு ஒன்றிய செயலாளர் சசிகுமார், சேதுபாவா சத்திரம் ஒன்றிய செயலாளர் முத்தழகன், ஒரத்தநாடு ஒன்றிய செயலாளர் சிவாஜி ஆகியோரின் முன்னிலையிலும் அப்பகுதியில் உள்ள புரட்சியாளர் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இதில் முன்னாள் மாவட்ட செயலாளர் கோட்டை ராஜமாணிக்கம் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு மரக்கன்றுகள் மற்றும் இனிப்புகளை வழங்கினார். இதனையடுத்து பட்டுக்கோட்டை அரசு மருத்துவமனையில் உள்ள நோயாளிகளுக்கு பிரெட், பால் பாக்கெட் வழங்கியும் இரத்த தானம் வழங்கியும் எழுச்சி தமிழரின் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. இதில் சக்திவேல், செங்கை பாலா, மார்க்கோ பிரபு, பன்னீர்செல்வம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
உறுதி ஏற்போம், இனியும் நாங்கள் ஆடுகள் அல்ல, நாங்கள் ஆடுகள் அல்ல.
வாயர் கூட்டமும் அல்ல, சீறி பாயும் சிறுத்தைகள் நாங்கள், சீறி பாயும் சிறுத்தைகள் நாங்கள், எழுச்சி தமிழர் தம்பிகள் நாங்கள், எழுச்சி தமிழர் தம்பிகள் நாங்கள்.
மகத்தான மக்கள் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களுடைய அறுபத்தி இரண்டாவது பிறந்த நாளை தமிழகமெங்கும் விடுதலை சிறுத்தைகள் தமிழர் எழுச்சி நாள் என்கிற முறையிலே கொண்டாடி வருகிறோம். அந்த நிகழ்வு என்பது வெகுமக்கள் பயன்படுகிற வகையிலும் அடிப்படையாய் தேவைப்படுகிற கருத்தியல் மாற்றத்தை உருவாக்குகிற விதமாய் விடுதலை சிறுத்தைகளால் பல்வேறு இடங்களில் பிரச்சார இயக்கங்களும் நடத்தப்பட்டு வருகிறது. தன் வாழ்நாளை முழுவதுமாக ஒடுக்கப்பட்ட மக்களின் விடுதலைக்காக அர்ப்பணித்துக் கொண்ட ஒப்பற்ற மகத்தான மக்கள் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களை வாழ்த்துகிற விதமாக பட்டுக்கோட்டையில் பட்டுக்கோட்டை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட நகர ஒன்றிய பொறுப்பாளர்களால் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த நிகழ்வு என்பது அரசினர் மருத்துவமனையில் உள்நோயாளியாக இருக்கிற அத்தனை பேருக்கும் ரொட்டி மற்றும் பால் பொருட்கள் வழங்குவது மற்றும் புரட்சியாளர் சிலைக்கு மாலை அணிவித்து முன்னூறுக்கும் மேற்பட்ட பழந்தரும் மரங்களை வெகுமக்களுக்கு வழங்கி நெஞ்சார எழுச்சி தமிழரை வாழ்த்துவதும் என்கிற செய்தியோடு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் பிறந்த நாளையொட்டி கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் பாலக்கரை ரவுண்டானாவில் மைய மாவட்ட செயலாளர் நீதிவள்ளல் தலைமையில் பட்டாசு வெடித்து அங்குள்ள புரட்சியாளர் அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து பொதுமக்களுக்கு இனிப்பு மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் மண்டல துணை செயலாளர் ஐயாயிரம், விருத்தாச்சலம் நகர செயலாளர் முருகன், நகர பொருளாளர் மேட்டுக்காலனி முருகன் மற்றும் தனசேகர், சுப்புஜோதி, சக்திவேல், இளங்கோவன், வழக்கறிஞர் மதுசூதனன், வீரமணி, வேல்முருகன், சக்திவேல், எழில்வான் சிறப்பு, கவியரசு விஜயகுமார், பிரபாகரன், வினோத், வழக்கறிஞர் தன்ராஜ், வீரமணி, கர்ணன், தென்றல், ராகுல், ராஜ்குமார், இளைய பெருமாள், மணிகண்டன், புரட்சி பாலா, செல்வகுமார், நல்லதம்பி, குமார், ராஜ், விமல்ராஜ், செல்வமணி, இளவரசன், பழனிவேல், கோடி சுந்தரம், ராமவளவன், சந்திரசேகர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
ஆண்டாண்டு காலமாய் அடிபட்டு கிடந்த மக்களின் தலைநிமிர்வுக்காய் தம் வாழ்க்கையை தியாகம் செய்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தியாகத் தலைவர், எழுச்சி தமிழர், எங்கள் தலைவர் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் thirumavalavan அவர்களின் பிறந்த நாள் தமிழகமெங்கிலும் விடுதலை சிறுத்தைகள் மிக சிறப்பாக கொண்டாடி வருகிறோம். அதன் அடிப்படையில் இன்றைக்கு கடலூர் மைய மாவட்டத்தில் அனைத்து முகாம்களிலும் தலைவரின் பிறந்த நாளை, தமிழர் எழுச்சி நாளை வெகு சிறப்பாக கொண்டாடி வருகிறார்கள். எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் தன்னுடைய ஒவ்வொரு பிறந்த நாளுக்கும் தமிழர் எழுச்சி நாளில் ஒவ்வொரு கொள்கைகளை அல்லது கருத்தியல்களை பிரகடனப்படுத்துவார். அதன் அடிப்படையில் இந்த ஆண்டு ஆகஸ்ட் பதினேழு தமிழர் எழுச்சி நாளில் வருகின்ற அக்டோபர் இரண்டு காந்தி ஜெயந்தி என்று கள்ளக்குறிச்சியில் மது மற்றும் போதை ஒழிப்பு மகளிர் மாநாட்டை நடத்த இருக்கிறார்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் பிறந்தநாளையொட்டி திருச்சி மாவட்டம் சமயபுரம் அருகே உள்ள இரங்கலூர் ஊராட்சியில் அமைந்துள்ள புனித அண்ணல் மாற்றுத்திறனாளிகள் மறுவாழ்வு மையத்தில் விசிக சார்பில் காலை சிற்றுண்டி மற்றும் இனிப்புகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. திருச்சி கிழக்கு மாவட்ட செயலாளர் குரு அன்புச்செல்வன், சமயபுரம் நகர செயலாளர் மணிபாரதி தலைமையில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகள் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு மாற்றுத்திறனாளிகளுக்கு சிற்றுண்டிகளை வழங்கினார். இந்நிகழ்வில் மண்ணச்சநல்லூர் தொகுதி செயலாளர் ஏ கலைவன், தொகுதி துணை செயலாளர் சங்கர், மண்ணச்சநல்லூர் ஒன்றிய செயலாளர் பிரபு, மண்ணச்சநல்லூர் நகர செயலாளர் தமிழ் மாரியப்பன், உதயநிதி, சுப்பிரமணி, முகேஷ், தமிழரசன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் பிறந்தநாளையொட்டி வேலூர் மாநகர மாவட்ட சத்துவாச்சாரி காந்தி நகர் பகுதியில் உள்ள புரட்சியாளர் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. மாவட்ட தொண்டரணி அமைப்பாளர் வையாபுரி தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் மண்டல துணை செயலாளர் சஜின்குமார், மாவட்ட துணை செயலாளர் இளங்கோ, அரசு ஊழியர்கள் ஐக்கிய பேரவையின் மாநில துணைத் தலைவர் சிட்டி பாபு, வேலூர் தொகுதி செயலாளர் விஜய் சாரதி, ஊடக மைய மாவட்ட அமைப்பாளர் செந்தில்குமார், பகுதி பொருளாளர் சிவராஜ் மற்றும் விமல்குமார், கார்த்தி, சோமு, ரவி, பிரபு, சுரேஷ், பாபு, நித்யா உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் பிறந்த நாளையொட்டி கடலூர் மாவட்டம் புவனகிரி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பின்னலூர் கிராமத்தில் அமைந்துள்ள புரட்சியாளர் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடப்பட்டது. ஒன்றிய கவுன்சிலர் அனிதா பொய்யாமொழி, ஆசிரியர் சரவணன் தலைமையிலும் தொழிலாளர் விடுதலை முன்னணி சர்க்கரைத்துறை பேரவை செயலாளர் கிளாங்காடு வெங்கடேசன், ஒன்றிய துணை செயலாளர் ஜெயகாந்தன், முகாம் செயலாளர் பிரபு முன்னிலையிலும் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் கடலூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் அரங்க தமிழ்ஒளி, ஒன்றிய செயலாளர் சாமிநாதன் மற்றும் அன்பழகன், பழனிவேல், மாயகிருஷ்ணன், முருகன், சுரேஷ்குமார், சக்திவேல், ராஜ்குமார், முருகவேல், சத்யராஜ், பழனிசாமி, ராஜதுரை, வேல்முருகன், தங்கவேல் முருகன், சதீஷ், ராதாகிருஷ்ணன், பாலமுருகன், சஞ்சய், மணிகண்டன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் பிறந்தநாளையொட்டி கடலூர் மாவட்டம் இக்னைட் முதியோர் இல்லத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பனங்காடு முகாம் சார்பாக சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட முதியவர்களுக்கு பனங்காட்டு முகாம் செயலாளர் அரிதாஸ் தலைமையில் மாவட்ட தொண்டரணி அமைப்பாளர் விமல் வீரா அன்புதாஸ் முன்னிலையில் காலை உணவு வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக மாநில அமைப்பு செயலாளர் வழக்கறிஞர் திருமார்பன், கடலூர் மற்றும் கள்ளக்குறிச்சி மண்டல துணை செயலாளர் பரசு முருகையன், கடலூர் மைய ஒன்றிய துணை செயலாளர் வழக்கறிஞர் கமல், கடலூர் சட்டமன்ற தொகுதி துணை செயலாளர் வழக்கறிஞர் நாகவேந்தன், கோபால், உத்திரன், பால்ராஜ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் பிறந்த நாளையொட்டி தென்காசி தெற்கு மாவட்டத்தின் சார்பில் கீழ்ப்பாறையடை தெருவில் மண்டல துணை செயலாளர் சித்திக் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கொடியேற்றி பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். மாவட்ட செய்தி தொடர்பாளர் சந்திரன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் நகர பொருளாளர் இசக்கிதாஸ், முகாம் பொருளாளர் மகேந்திரன், நகர தொண்டரணி அமைப்பாளர் பாண்டியன், முகாம் செயற்குழு உறுப்பினர் கதிரவன், கிருஷ்ணன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் பிறந்த நாளையொட்டி சிவகங்கை வடக்கு மாவட்டம் கல்லல் மேற்கு ஒன்றியம் சார்பில் இளங்குடி முகாமில் வடக்கு மாவட்ட செயலாளர் சிசு இளைய கௌதமன் கட்சியின் கொடி ஏற்றி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் அறுபத்தி இரண்டாவது பிறந்த நாளையொட்டி செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் சரவம்பாக்கம் கிராமத்தில் கட்சி கொடியேற்றி அன்னதானம் மற்றும் ஏழை எளியவர்களுக்கு நலத்திட்ட உதவி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக செங்கை மேற்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் செய்யூர் பொன்னிவளவன் கலந்து கொண்டு பிறந்த நாளை கேக் வெட்டி கட்சி கொடியேற்றி வைத்து நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட துணை செயலாளர் விஜயகுமார், மாநில செயலாளரும் ஒன்றிய கவுன்சிலருமான அன்பு செல்வன், விசிக நிர்வாகிகள் மாத்தூர் சம்பத், பொய்யாமொழி, ஒன்றிய நிர்வாகிகள் அம்பேத்கர் பித்தன், சிறுத்தை வீரா, கருணாவளவன், பார்த்திபன், சீனு, ஈழத்தமிழரசன், திராவிட உதயா, சரவைராம், குமரேசன், நரேஷ், கேசவன், அசோக், கேது, கீழ்பட்டு கார்த்திக், சீமா, விடுதலை விஜயன், மேட்டுக்காலனி சசி, தண்டலம் அலெக்ஸ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் அறுபத்தி இரண்டாவது பிறந்த நாளையொட்டி ராணிப்பேட்டை மாவட்டம் முத்துக்கடை பேருந்து நிலையத்தில் ராணிப்பேட்டை மத்திய மாவட்ட செயலாளரும் ராணிப்பேட்டை நகரமன்ற துணைத் தலைவருமான சீமா ரமேஷ் கர்ணா தலைமையில் அறுபத்தி இரண்டு கிலோ ராட்சத கேக் வெட்டி பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பில் மாவட்டத்தில் முதல் மதிப்பெண் எடுத்த ஆறு மாணவ மாணவிகளுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ராணிப்பேட்டை நகர செயலாளர் ராஜசேகர் சார்பாக சைக்கிள் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அறுநூற்று அறுபத்தி இரண்டு பெண்களுக்கு புடவை மற்றும் ஏராளமானோருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் ராணிப்பேட்டை மத்திய மாவட்டத்தில் சுமார் நாற்பதுக்கும் மேற்பட்ட இடங்களில் புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து கேக் வெட்டி கொடியேற்றி பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மண்டல துணை செயலாளர் தமிழ், முன்னாள் மாவட்ட செயலாளர் குண்டா சார்லஸ், தொகுதி செயலாளர் ராஜா, செய்தி தொடர்பாளர் சசிகுமார், தொகுதி துணை செயலாளர் சுரேஷ், நகரமன்ற உறுப்பினர் நரேஷ், மாநில பொறுப்பாளர் பெல் சேகர், ராமச்சந்திரன், அருளீஸ்வரன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் அறுபத்தி இரண்டாவது பிறந்த நாளையொட்டி கடலூர் மையம் ஒன்றியம் சார்பில் காராமணிக்குப்பம் முகாமில் கட்சி கொடியேற்றி முதியவர்களுக்கு புடவையும் மாணவர்களுக்கு நோட்டு புத்தகமும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஒன்றிய செயலாளர் கலைஞர் மற்றும் ராஜா, அன்பழகன், ராஜி, சுகுமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் அறுபத்தி இரண்டாவது பிறந்த நாளையொட்டி நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்த போக்குவரத்து பணிமனை, கவுண்டன்பாளையம், பட்டணம், முத்துக்காளிப்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நாமக்கல் கிழக்கு மாவட்ட செயலாளர் மும்பை அர்ஜுன் தலைமையில் கட்சியின் கொடியை ஏற்றி வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கு ராசிபுரம் நகர செயலாளர் சுகுவளவன், நகர பொருளாளர் விஜயகுமார், நகர பொறுப்பாளர் விஜயகுமார், ஒன்றிய செயலாளர் கோபி, கிழக்கு ஒன்றிய செயலாளர் ராமன், ஒன்றிய பொறுப்பாளர் அருணாச்சலம் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, அயோத்திதாசர் பண்டிதருக்கு, அயோத்திதாசர் பண்டிதருக்கு, ரெட்டமலை சீனிவாசனுக்கு, ரெட்டமலை சீனிவாசனுக்கு, உலகத்தான் பாண்டியனுக்கு, உலகத்தான் பாண்டியனுக்கு, மேலவளவு முருகேசனுக்கு, மேலவளவு முருகேசனுக்கு, தொல்காப்பியன் ஐயனுக்கு, தொல்காப்பியன் ஐயனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் அறுபத்தி இரண்டாவது பிறந்தநாள் மற்றும் கட்சியின் அங்கீகார வெற்றி விழாவையொட்டி திருச்சி அரிஸ்டோ ரவுண்டானாவில் உள்ள புரட்சியாளர் அம்பேத்கர் சிலைக்கு மாவட்ட செயலாளர் புல்லட் லாரன்ஸ் தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மிளகுபாறை பகுதியில் கட்சியின் முப்பத்தி இரண்டாம் ஆண்டு செயல்பாட்டினை நினைவு கூறும் வகையில் அமைக்கப்பட்டிருந்த முப்பத்து மூன்று அடி உயரமான புதிய கொடிக்கம்பம் நிறுவப்பட்டு மாவட்ட செயலாளர் புல்லட் லாரன்ஸ் கட்சியின் கொடியை ஏற்றினார். கட்சி அங்கீகாரம் பெற்ற கல்வெட்டினை கிழக்கு மாவட்ட செயலாளர் குரு அன்புச்செல்வம் திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து எழுச்சி தமிழரின் பிறந்த நாளை கொண்டாடும் வகையில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு திருச்சி நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் தங்கதுரை நோட்டு, புத்தகம் உள்ளிட்ட நலத்திட்டங்கள் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் இஸ்லாமிய ஜனநாயக பேரவையின் நிர்வாகிகள் ஃபிரோஸ்கான், ரஹீம், வழக்கறிஞர்கள் பழனியப்பன், ரகுநாத், பவர்காதர், சிறுத்தை சதீஷ், ஜெயக்குமார், விடுதலை விக்கி, சந்திரமோகன், துரை கமலேஷ், மணிகண்டன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
மகத்தான மக்கள் தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார், காரல் மார்க்ஸ் அவர்கள் வழியிலே கால் நூற்றாண்டுகளுக்கு மேல் இந்த சமூகத்திற்கான களப்பணி ஆற்றி சமூகத்திற்காக தியாகம் செய்து தன் வாழ்நாளை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிற மகத்தான மக்கள் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களுடைய அறுபத்தி இரண்டாவது பிறந்த தினத்தை கொண்டாடும் வகையிலே இங்கு முப்பெரும் விழாவாக திருச்சி மாநகர மேற்கு மாவட்ட செயலாளர் புல்லட் லாரன்ஸ் அவர்களுடைய தலைமையிலே ஒரு சிறப்பான முப்பெரும் விழா ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிறது. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுடைய இந்த கொடியேற்ற நிகழ்வு, கல்வெட்டு திறப்பு விழா, கட்சியினுடைய தேர்தல் அங்கீகாரம் பெற்ற இந்த முப்பெரும் விழாவை கொண்டாடும் வகையிலே பிள்ளைகளுக்கு, படிக்கின்ற குழந்தைகளுக்கு, பள்ளி மாணவர்களுக்கு இலவசமாக நோட்டு, புத்தகம் போன்றவற்றையெல்லாம் வழங்கி அவர்களுக்கு இனிப்பு வழங்கி இன்றைய தினம் இந்த மாவட்டத்தின் சார்பாக ஒரு பெரும் கொண்டாட்டத்தை இங்கு நடத்தி வருகிறோம். மாவட்ட நிர்வாகத்திற்கும் நன்றி செலுத்துகிறோம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் அறுபத்தி இரண்டாவது பிறந்த நாளையொட்டி திண்டுக்கல் மாவட்டம் பழனி அறிவர் அம்பேத்கர் போக்குவரத்து தொழிலாளர் விடுதலை முன்னணி சார்பாக பணிமனை ஒன்று வளாகத்தில் திருப்பூர் மண்டல துணை செயலாளர் மணி, இணைத் தலைவர் கிருஷ்ணன், கிளை செயலாளர் முத்துராஜா மற்றும் பணிமனை இரண்டில் மண்டல தலைவர் துர்கையப்பன், கிளை செயலாளர் மோகன்ராஜ், கிளை தலைவர் கருப்புசாமி, பொருளாளர் ஆண்டவன் ஆகியோர் தலைமையில் கட்சியின் கொடியேற்றி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் போக்குவரத்து தொழிலாளர்கள் சுரேஷ், சங்கர், சிவக்குமார், சிவச்சந்திரன், செல்வகுமார், குணசேகரன், சின்னதுரை, ஜேம்ஸ், பன்னீர், ராம்குமார், கோபாலகிருஷ்ணன், ஈஸ்வரன் மற்றும் சிறப்பு அழைப்பாளர்களாக மாவட்ட செய்தி தொடர்பாளர் பொதினிவளவன், மண்டல துணை செயலாளர் ஜலால் முகமது, மாவட்ட துணை செயலாளர் பாவேந்தன், தொகுதி செயலாளர் துரை முத்தரசு, நகர செயலாளர் மணவாளன், நகர பொருளாளர் தமிழனன், மாவட்ட இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை வாஞ்சிநாதன், போர்க்கொடி ஏந்தி இளையராஜா, லெனின் குமார், பாண்டிவளவன், பாலசுப்ரமணி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
இன்று உலகம் போற்றும் முத்தமிழ் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களின் அறுபத்தி ரெண்டாவது பிறந்த நாள் நாடெங்கும் கொண்டாடி கொண்டிருக்கிற வேளையிலே நான் சார்ந்திருக்கும் அறிவர் அம்பேத்கர் போக்குவரத்து தொழிலாளர் சார்பாக பழனி ஒன்று ரெண்டு கிளை சேர்ந்து இன்று இந்த நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கின்றோம்.
முப்பது ஆண்டு காலம் உழைத்த உழைப்புக்கு கிடைத்த வெற்றி கட்சி அங்கீகாரம் பெற்றிருக்கிறது. அதேபோல் அண்ணன் எழுச்சி தமிழர்களின் பிறந்தநாள் விழா இங்கே கொண்டாடப்படுகிறது. எத்தனையோ இன்னல்களுக்கு இடையிலே எழுச்சி தமிழர்கள் இந்த இயக்கத்தை உருவாக்கி இன்று நல்ல நிலையில் உருவாக்கி கொண்டு போயிருக்க வேளையிலே தொழிற்சங்கம் சார்ந்த நாங்களும் அண்ணனோட கரத்தை வலுப்படுத்துவோம் என்று கேட்டுக்கொண்டு அனைவரும் ஒற்றுமையாக இருந்து இந்த இயக்கத்தை கட்டி காப்பாற்றும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் அறுபத்தி இரண்டாவது பிறந்த நாளையொட்டி கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோயில் பேருந்து நிலையத்தில் உள்ள புரட்சியாளர் அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பேருந்து நிலையத்தில் உள்ள பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் மரக்கன்றுகள் வழங்கியும் பிறந்த நாள் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. நகர செயலாளர் திருநாவுக்கரசு தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக கடலூர் தெற்கு மாவட்ட செயலாளர் மணவாளன் கலந்து கொண்டு இனிப்புகளை வழங்கினார். இதில் தொகுதி செயலாளர் சக்திவேல் ராவணன், கஸ்பா பாலா, செல்வகுமார், பன்னீர்செல்வம், ஜெயக்குமார், மாயவன், மூவூர் மதி, தேவேந்திரன், பூச்சந்திரன், மகேந்திரன், தியாகராஜன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் அறுபத்தி இரண்டாவது பிறந்த நாளையொட்டி ஈரோடு மாவட்டம் அந்தியூர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் அந்தியூர் ஒன்றிய செயலாளர் தங்கராசு தலைமையில் அந்தியூர் தாலுகா அலுவலகம் எதிரில் பட்டாசு வெடித்து கேக் வெட்டி பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாநில செயற்குழு உறுப்பினர் கிருஷ்ணன், அந்தியூர் தொகுதி செயலாளர் வெற்றி செல்வன், ஊடக மைய அமைப்பாளர் சுரேஷ் மற்றும் கட்சி நிர்வாகிகள் அன்பு, சீதா கௌரி, ஸ்டெல்லா, கீதா, லக்ஷ்மணன், அம்பேத்கர் மக்கள் இயக்க கொள்கை பரப்பு செயலாளர் கண்ணன், ஆதித்தமிழர் பேரவை ஆறுமுகம் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் அறுபத்தி இரண்டாவது பிறந்த நாளையொட்டி தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் ஹோலி கிராஸ் முதியோர் இல்லத்தில் குடந்தை மாநகர இளைஞர் அணி சார்பில் மாவட்ட துணை செயலாளர் செல்வராஜ் தலைமையில் முதியோர்களுக்கு அறுசுவை உணவு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மாநில இளைஞரணி செயலாளர் குடந்தை தமிழினி கலந்து கொண்டு இருநூறுக்கும் மேற்பட்ட முதியவர்களுக்கு அறுசுவை உணவு வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மண்டல துணை செயலாளர் முருகதாஸ், முன்னாள் ஒன்றிய துணை செயலாளர் மாரிமுத்து, திருவிடைமருதூர் தொகுதி செயலாளர் சந்திரசேகர் மற்றும் கஸ்பர் அபிவளவன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் அறுபத்தி இரண்டாவது பிறந்த நாளையொட்டி நாகை மாவட்டம் வேதாரண்யம் தலைஞாயிறு ஒன்றியத்துக்குட்பட்ட தேதாக்குடி, காந்திநகர், தாமரைப்புலம், கள்ளிமேடு உள்ளிட்ட நாற்பது இடங்களில் நாகை தெற்கு மாவட்ட செயலாளர் செல்வராஜ் தலைமையில் கட்சியின் கொடியேற்றப்பட்டு இனிப்பு உணவு வழங்கி கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் நாவேந்தன், வேங்கை தமிழ், வீரா பழனி, சங்கர், கிருஷ்ணாஜி, விஸ்வநாதன், பாபா செல்வராஜ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் அறுபத்தி இரண்டாவது பிறந்த நாளையொட்டி தேனி மாவட்டம் சின்னமனூர், சுக்காங் கல்லுப்பட்டி, காமாட்சிபுரம், அழகாபுரி பகுதிகளில் கொடியேற்றியும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடப்பட்டது. இதனையடுத்து பள்ளி மாணவர்களுக்கு இலவச நோட்டு புத்தகம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் தேனி திண்டுக்கல் மண்டல துணை செயலாளர் சுருளி, தேனி மேற்கு மாவட்ட துணை செயலாளர் ஆரோக்கியசாமி, சட்டமன்ற தொகுதி செயலாளர் முருகேசன், ஊடகப் பிரிவு மாநில துணை செயலாளர் முத்துமாணிக்கம், சின்னமனூர் ஒன்றிய செயலாளர் பச்சையப்பன், சவரி, ஜெயக்குமார், நாகராஜ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
தேனி மேற்கு மாவட்டம் சின்னமனூர் ஒன்றிய பகுதியில் அனைத்து கிராமங்களிலும் கொடியேற்றி இனிப்புகள் வழங்கி நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இன்றைய தினம் தலைவர் எழுச்சி தமிழர் எழுச்சி நாளில் தலைவர் எதிர்வரும் அக்டோபர் ரெண்டு கள்ளக்குறிச்சியில் நடைபெறும் மது மற்றும் போதை தடுப்பு மாநாட்டுக்கு மகளிர் மகளிர்களை பெரிய அளவில் ஒருங்கிணைப்பது என்றும் தலைவர் எழுச்சி தமிழர் பிறந்த நாளை வெகு சிறப்பாகவும் கொண்டாடினோம். இந்த நிகழ்வில் தேனி மேற்கு மாவட்டத்தினுடைய பொறுப்பாளர்கள் தேனி மேற்கு மாவட்ட துணைச் செயலாளர் தோழர் ஆரோக்கியசாமி, கம்பம் சட்டமன்ற தொகுதி செயலாளர் பா முருகேசன், சின்னமனூர் ஒன்றிய செயலாளர் தம்பி பா பச்சையப்பன், ஊடக காப்பக மையத்தினுடைய மாநில துணை செயலாளர் தோழர் முத்துமாணிக்கம், சமூக சமூக நீதி பேரவையின் மாவட்ட அமைப்பாளர், கிறிஸ்துவ சமூக நீதி பேரவையின் மாவட்ட அமைப்பாளர் தம்பி சபரி, கம்பம் ஒன்றிய பொறுப்பாளர் தீபன், அனுமந்தன்பட்டி பேரூர் செயலாளர் தோழர் ஜெயக்குமார் உள்ளிட்ட மாவட்ட துணை அமைப்பாளர் நாகராஜன், சுக்காங்கல்பட்டி பேரூர் பொறுப்பாளர் மணி உள்ளிட்ட மற்றும் சின்னமனூர் நகர துணை செயலாளர் சாம்பலவன், அழகாபுரி முகாம் பொறுப்பாளர்கள் என ஐம்பதுக்கு மேற்பட்டோர் கலந்து விழாவை சிறப்பு சேர்த்தார்கள். இன்றைய நாள் முதல் எதிர்வரும் செப்டம்பர் பத்து வரை மது ஒழிப்பு பிரச்சாரத்தை மேற்கொள்வதென இன்று உறுதிமொழி எடுத்து அதன் வழி பயணிக்கிறோம் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவிக்கிறோம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் அறுபத்தி இரண்டாவது பிறந்த நாளையொட்டி திருவாரூர் ஒன்றிய பகுதிகளில் திருவாரூர் மைய மாவட்ட செயலாளர் தங்க தமிழ்ச்செல்வன் தலைமையில் திருநெய்பேர் ஊராட்சி, கடுவங்குடி கிராமம், புலிவலம் ஊராட்சி பகுதிகளில் கட்சியின் கொடியேற்றி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் மரக்கன்றுகள் வழங்கியும் வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. திருவாரூர் தெற்கு ஒன்றிய செயலாளர் பூபாலன் முன்னிலையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் நாகை நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் இடிமுரசு, ஓ என் ஜி சி தொழிற்சங்க மாநில துணை செயலாளர் அந்தோணி, மாவட்ட தொண்டரணி துணை அமைப்பாளர் வீரகுமார், விவசாய அணி திருவாரூர் ஒன்றிய அமைப்பாளர் சுரேஷ் புரட்சி வளவன் மற்றும் திமுக புலிவலம் ஊராட்சி மன்ற தலைவர் காளிமுத்து கலந்து கொண்டனர். இதில் புலிவலம் ஒன்றிய துணை செயலாளர் தலித் வீரையன், விவசாய பாதுகாப்பு இயக்கம் திருவாரூர் ஒன்றிய அமைப்பாளர் கருப்பையன், திருநெய்பேர் முகாம் பொறுப்பாளர்கள் சிலம்பரசன், ஜீவா கடுகங்குடி முகாம் பொறுப்பாளர் மோகன், விவசாய அணி ஒன்றிய அமைப்பாளர் செந்தமிழரசன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
தலைவர் டாக்டர் எழுச்சி தமிழர் அவர்களுடைய அறுபத்தி இரண்டாவது பிறந்த நாள் இன்றைக்கு நாடு முழுவதும் கொண்டாடப்படுகிறது. அதை ஒட்டி இன்றைக்கு திருவாரூர் மைய மாவட்டம் திருவாரூர் தெற்கு ஒன்றிய திருநெய்ப்பேர் கிளை முகாமின் சார்பில் இந்த நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்வில் தென்னங்கன்றுகள் வழங்கப்பட்டது, இனிப்பு வழங்கப்பட்டது. தலைவர் அவர்கள் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு வாழ வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு இந்த நிகழ்வானது இன்னும் பல்வேறு பகுதிகளில் நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே தலைவர் அவர்கள் எல்லா வளங்களையும் பெற்று பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு நீடோடி வாழ வாழ்த்துகிறேன். தங்க தமிழ்ச்செல்வன், திருவாரூர் மைய மாவட்ட செயலாளர்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் அறுபத்தி இரண்டாவது பிறந்த நாளையொட்டி செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் நகரில் நகர செயலாளர் கிட்டு பிரபாகரன் தலைமையில் மாவட்ட பொருளாளர் கலை கதிரவன், தொகுதி செயலாளர் பாக்கம் பேரறிவாளன் ஆகியோர் புரட்சியாளர் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து கட்சியின் கொடியேற்றி பொதுமக்களுக்கு மதிய உணவுகளை வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் ஒன்றிய செயலாளர்கள் கதிர்வாணன், தயாநிதி, சமத்துவன், மாநில மாவட்ட நிர்வாகி அப்பாதுரை, செல்வம், தலித் ஏழில்மலை, வெங்கடேசன், பிரகாஷ், வினோத், சிறுத்தை சரவணன், கலையரசன், வேலன், சந்துரு, சதீஷ், தனுஷ், திலீபன், மேகநாதன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.